Especially when it comes to women, விமனுக்கு weight loss பண்றதுன்றது வந்து ஹெல்த்தியா ஆகுறோமோ இல்லையோ, ஒல்லி ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குல்ல. இது எப்படி சார் நீங்க பிரேக் பண்ணுவீங்க?
மென்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவன் ஃபுட்டை கண்ட்ரோல் பண்ணிட்டு அவங்க பேசிக்காக வாக் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா குறைஞ்சிரும். ஏன்னா அவங்க உடம்புல இருக்கிறது ஹார்மோன் டெஸ்டோஸ்டரான்ஸ். ஆனால் உமனுக்கு இருந்தது ஈஸ்ட்ரோஜன்ஸ். உமன்ஸ்க்கு வந்து அதிகமாக அவங்களுக்கு வந்து உடலில் வேலை கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அந்த வெயிட் வந்து மெயின்டைன் ஆகும். ஃபுட் ஹேபிட்டை பொறுத்த வரைக்கும் மென் உமன் கிடையாது, போத் எல்லாருக்குமே ஹெல்த்தி ஃபுட் எடுத்துக்கிறது நல்லது.
இன்னைக்கு வரக்கூடிய க்ரௌடுக்கு வந்துட்டு ஃபிட்டா இருக்கணுன்றதுக்கும் இல்லை நான் என்ன பண்ணாலும் எனக்கு ஒல்லியா இருக்கணும் அப்படின்ற அந்த கான்செப்டை எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நீங்க சொல்லுவீங்க?
ஃபிட்டாக இருக்கிறதுக்கு அப்படின்னா ஒரு ஒரு பாடி டைப் பொறுத்து இருக்குங்க.
ம்.
இப்போ உங்களுக்குன்னு ஒரு ஃபிட் இருக்கும். உங்களோட ஷோல்டருக்கு, உங்களோட ஃபேஸ் கட்டுக்கு, உங்களோட பாடிக்கு இப்படி தான் இருக்குன்ட்டு இருக்கும். ஓகேங்களா? அதை வச்சு தான் கெஸ் பண்ண முடியும். லீனாக இருக்கணும், ஆப்ஸ் இருக்கணும், உனக்கு வந்து செஸ்ட் இந்த இடம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு கண்ணாடி போய் நிற்கிறாங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டு நின்று பாருங்க, ஒரு ஷேப் தெரியணும். சைடில் நின்று பாருங்க எப்படி இருக்கு. அந்த ஷேப் மெயின்டைன் பண்ணாலே போதும் நான் சொல்கிறேன்.
பட் இந்த ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல்குள்ள போகும்போது டயட்ன்ற ஒரு பிக்கஸ்ட் விஷயம் இருக்குல்ல, இந்த டயட்டை ஃபாலோ பண்றது வந்து ஒரு பெரிய டாஸ்காவே இருக்கு.
பெரிய டாஸ்க்காக ரொம்ப ஈஸிங்க. எனக்கு டயட்டை ஃபாலோ பண்ண எல்லாருமே எனக்கு ரொம்ப சேவிங்ஸ் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க.
பட் டயட் ஃபாலோ பண்றது வந்து பிடிக்காம எடுத்துக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்.
ஒரே பிரெயின் மெமரி தாங்க அது. டேஸ்ட்டுங்கிறது மெமரிங்க.
ஸோ இன்னைக்கு ஒருத்தவங்க வெயிட் லாஸ் பண்றாங்கன்னா அவங்க கிட்ட நீங்க சொல்லக்கூடிய மூணு விஷயங்கள்னா என்ன sir?
First trust the process. ஒரு விஷயத்தை நீ ப்ராசஸ் பண்ணால் அதை ஃபுல்லாக பிலீவ் பண்ணு. அதை பிலீவ் பண்ணி அது மேலே பண்ணு. நான் சொல்ல சப்ளிமெண்ட் கிடையாது. இப்போ நான் வந்து வெயிட் லாஸ் பண்ண போகிறேன், நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் பண்ண போகிறேன், வாக்கிங் போக போகிறேன் அப்படி அதை ஃபஸ்ட்டு பிலீவ் பண்ணணும். ரெண்டாவது ஹெல்த்தி ஃபுட்டை சாப்பிட போகிறேன், அதை ஃபஸ்ட்டு பிலீவ் பண்ணணும். இதை பிலீவ் பண்ணாமல் தான் நம்ம சப்ளிமெண்ட்டுக்கு போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பிலீவ் பண்ண வேண்டிய விஷயம் general fitness, healthy food. Healthy food unhealthy ஃபுட்டுன்னு நீங்கள் நம்ம கேட்கணும், கூகுளில் போட்டால் அதே சொல்ல போகுது. அப்படிங்கும்போது நம்ம அதையே ஃபாலோ பண்ணலாம். இது ரெண்டு தான் நீங்கள் பிலீவ் பண்ணணுமே தவிர வேறு எதுவும் விஷயம் கிடையாது.
வெயிட் லாஸ் அப்படின்னு இன்னைக்கு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய சாப்பிட்றதுனால தான் ஒருத்தவங்க வெயிட் போடுறாங்கன்றது ரீசன் கிடையாது. நிறைய ரீசன்ஸ் அவங்களுக்குமே இருக்கு. But especially when it comes to women, விமனுக்கு weight loss பண்ணுறதுன்றது வந்து ஹெல்த்தியாக ஆகிறோமோ இல்லையோ, ஒல்லி ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குல்ல. இது எப்படி சார் நீங்கள் பிரேக் பண்ணுவீங்க?
நான் சொல்கிறது என்னென்னா, உமன் அண்ட் மென். மென்னுக்கு ஸ்ட்ரெஸ், அவங்களுக்கு வெயிட் லாஸ் போடுறதுங்கிறது வேறு. உமன்ஸ்க்கு வந்து சீக்கிரம் வெயிட் வெயிட் கெயின் ஆகும்.
வெயிட் கெயின் அதிகமாகும்.
மென்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவன் ஃபுட்டை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அவங்க பேசிக்காக வாக் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா குறைஞ்சிரும். ஏன்னா அவங்க உடம்புல இருக்கிறது ஹார்மோன் டெஸ்டோஸ்டரான்ஸ். அதை லைட்டாக ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணாங்கன்னா ஆயிடும். ஆனால் உமனுக்கு இருந்தது ஈஸ்ட்ரோஜன்ஸ். ஓகேவா? இப்போது ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் மாதிரி பாடி ஆக்டிவிட்டி இருக்க இருக்க என்ன ஆகும்னா, உங்களோட ஸ்ட்ரென்த் மெயின்டைன் ஆக மெயின்டைன் ஆக பிளட் சர்க்குலேஷன்ஸை மெயின்டைன் மெயின் பண்ணி தான் உங்கள் உடம்புல தங்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இப்போ பிளட் சர்க்குலேஷன் வந்து உடம்பு ஃபுல்லாக சீராக நல்லா டெய்லியுமே சர்க்குலேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா, இது வந்து மேக்ஸிமம் அந்த ஃபேட்டை தங்க விடாது எங்கேயுமே. இந்த ஃப்ளோ வந்து வெளில எடுத்துரும். இப்போ நீங்கள் வந்து எந்த மூமெண்ட்டுமே இல்லாமல் உட்காந்தே இருக்கிறீங்கன்னா, எந்த மூமெண்ட் எந்த இப்போ உட்காந்தே இருக்க கால் மூமெண்ட்டே இல்லாமல் இருக்குன்னா காலில் அதிகமாக ஃபேட் ஏறும். உட்காந்து வயிறு வந்து மூமெண்ட்டே இல்லை. இப்போ வயிறு மூமெண்ட் ஆக என்ன பண்ணணும்? குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யணும். ஓகேங்களா? இப்போது உமன்ஸ்க்கு வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, இப்போ வேலை செய்யறதை கம்மி பண்ணிட்டாங்க. நம்ம ஏன் செய்யணும், இவங்க ஏன் செய்யணும், அவங்களுக்குள்ள இப்போ வேலை செய்யாததுல என்ன ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுக்கு வெயிட் ஏற ஆரம்பிச்சிருது. அப்போல்லாம் பார்த்து மென்னோட உமன்ஸ் அதிகமாக வேலை செஞ்சாங்க, வீட்டு வேலை. ஆனால் இவங்களுக்கு வந்து வெளி வேலை இருந்தாலுமே அதிகமாக வேலை செஞ்சது வந்து அந்த காலத்தில் வந்து லேடிஸ் தான். ஃபிட்டாக இருந்திருக்காங்களே, குண்டாக இருந்தாலும் யாருக்கும் முட்டி வலிலாம் வரலையே. நம்ம ஏன் ஃபேஸ் பண்ணுறோன்னா அந்த எந்த பார்ட்டையுமே மூவ்மெண்ட் பண்ண மாட்டேங்கிறோம். மூவ்மெண்ட் பண்ணாமல் அந்த ரத்த ஓட்டம் எங்கேயும் போகாமல் நீ சாப்பிட்ற ஆரோக்கியமான உணவுகளுமே போய் சேராதுங்க. நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணால் தான் அங்கே பிளட் ஃப்ளோ போனால் தான் இங்கே இருக்க ஃபுட்டை கொண்டு போய் சப்ளை பண்ணுவாங்க. ஓகே, ஒரு எக்ஸலேட்டர் ஓடினா தான் இது அந்த ஜாமான் அங்கே போகும். அந்த எக்ஸலேட்டர் நடுவில் கட் ஆயிடுச்சுன்னா போகிற வரைக்கும் தான் போகும், அப்புறம் அங்கேயே ட்ராப் அவுட் ஆகிடும். உங்களுக்கு மீனிங் புரிஞ்சா? அதே மாதிரி தான் இந்த ரத்த ஓட்டம் எந்த அளவுக்கு உடம்புல சீராக போயிட்டு இருக்கணும்னா நீங்கள் வாக்கிங் பண்ணுறது, மைல்டு எக்ஸசைஸ் பண்ணுறது, நீங்கள் டான்ஸ் சொல்கிறது, இந்த ஜூம்பா யோகாலாம் வந்து ஏன் மார்னிங்கே யோகா பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு சூரிய நமஸ்காரம் யார் ஒருத்தவங்க நூற்றி எட்டு வாட்டி டெய்லி பண்ணுறாங்கன்னா அவங்க தொண்ணூறு வயசு நான் மேலே கூட வாழ முடியும் அவங்களால, சூரிய நமஸ்காரம் பண்ணுறவங்களுக்கு. நான் இது யார்கிட்ட பார்த்தேன்னா எனக்கு தெரிஞ்ச சூரிய நமஸ்காரம் பண்ணி குருமார்களை நான் மீட் பண்ணப்போ அவங்க வயசை கேட்டப்போ தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூத்தஞ்சு, எண்பத்தெட்டு தான் சொல்லியிருக்காங்க. என் ப்ரொஃபஷனல் அது. ஸோ அதனால் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா உமன்ஸ்க்கு வந்து அதிகமாக அவங்களுக்கு வந்து உடலில் வேலை கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அந்த வெயிட் வந்து மெயின்டைன் ஆகும். ஃபுட் ஹேபிட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து மென் உமன் கிடையாது, போத் எல்லாருக்குமே ஹெல்த்தி ஃபுட் எடுத்துக்கிறது நல்லது. இதை வந்து காமனாக எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் ஃபிட்னஸ் பொறுத்த வரைக்கும் நான் எல்லாரையும் சொல்லிட்டேன், உமன்ஸ் நிறைய பேர் ஃபிட்னஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா மென்னை தாண்டி உமன்ஸ்க்கு வந்து நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. மீன் நாட் ஒர்க்குன்னு கிடையாது, அவங்களோட ஹார்மோன் பேஸ் பண்ணி அந்த ஹார்மோனை நீங்கள் நல்லா வச்சுக்கிட்டா தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க. அது என்றைக்கு டவுன் ஆகுதோ ஆட்டோமேட்டிக்காகவே உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திப்பீங்க, மீன் டவுன் ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து மேக்ஸிமம் புஷ் பண்ணுறது நல்லது. ஸோ பேலன்ஸாக வச்சுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. எனிவே உமன்ஸ்க்கு வந்து வேறு நோ ஆப்ஷன்ஸ், ஃபிட்னஸ் பண்ணி ஆகணும்.
பட் இன்னைக்கு வரக்கூடிய க்ரௌடுக்கு வந்துட்டு ஃபிட்டா இருக்கணுன்றதுக்கும், இல்ல நான் என்ன பண்ணாலும் எனக்கு ஒல்லியா இருக்கணும் அப்படின்ற அந்த கான்செப்ட்ட எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணி நீங்க சொல்லுவீங்க?
ஃபிட்டாக இருக்கிறதுக்கு அப்படின்னா ஒரு ஒரு பாடி டைப் பொறுத்து இருக்குதுங்க.
ம்.
இப்போ உங்களுக்குன்னு ஒரு ஃபிட் இருக்கும், உங்களோட ஷோல்டருக்கு, உங்களோட ஃபேஸ் கட்டுக்கு, உங்களோட பாடிக்கு இப்படி தான் இருக்குன்ட்டு இருக்கும். ஓகேங்களா? அதை வச்சு தான் கெஸ் பண்ண முடியும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து சப்பி தான் அவங்களோட லுக்கே இருக்கும். ஏன்னா அது அனாட்டமி, அதை சேஞ்ச் பண்ண முடியாது, அவங்களோட நேச்சுரல் ஜெனட்டிக் அது. அந்த இடத்துல ஷேப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கணும். ஷோல்டருக்கு ஏற்ற பை ட்ரை, ட்ரைசப்ஸ் லூஸாக இல்லாமல் இருக்கிறது. ரெண்டாவது அப்பருக்கு ஏற்ற லோவர் பாடி இருக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா க்ளூட் மசில் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு பாடி ஸ்ட்ரக்சர் நிற்கிறத தாண்டி போஸ்டர் ஒழுங்காக இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஒரு ஒரு மசில் கம்மியாக ஒரு மசில் கூட இன்பேலன்ஸாக இருக்கும் பாடி. அதை நீங்கள் பேலன்ஸாக வச்சிருந்தாலே போதும். அப்போது மென்னுக்குன்னா ஒரு ஸ்ட்ரக்சர் we ஷேப்பில் இருக்கும், உமனுக்குலாம் ஓ ஷேப்பில் இருக்கும். அந்த ஸ்ட்ரக்சரை நீங்கள் மெயின்டைன் பண்ணக்கூடிய அளவுக்கு உடம்பு இருந்தாலே போதுங்க. நீங்கள் வெயிட்டே ஏறினா கூட அந்த ஸ்ட்ரக்சர்லேயே வெயிட் ஏறினீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஹைட்டு பார்க்கணும். இப்போ ஷார்ட்டாக இருக்கவங்க வந்து அது மாதிரி மே கொஞ்சம் வெயிட் போட்டு மெயின்டைன் பண்ணாங்கன்னா ரொம்ப ரவுண்டாக தெரிவாங்க. அப்போது ஹைட்டாக இருக்கவங்களுக்கு ப்ளஸ் என்னன்னா நல்லா சாப்பிடவும் முடியும், ஃபிட்னஸும் பண்ணாங்கன்னா அந்த பாடி ஷேப் ஸ்ட்ரக்சர் வந்து அன்ஈவனாக ஆக விடாமல் கெயின் ஆனாலும் கொஞ்சம் பார்க்கறதுக்குமே தெரியும். அது டிபெண்ட்ஸ் ஆன் அவங்களோட அனாட்டமி பொறுத்து இருக்கு. அதனால லீனாக இருக்கணும், ஆப்ஸ் இருக்கணும், உனக்கு வந்து செஸ்ட்டு இந்த இடம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு கண்ணாடி போய் நிற்கிறாங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டு நின்று பாருங்க, ஒரு ஷேப் தெரியணும். சைடில் நின்று பாருங்க எப்படி இருக்கு. அந்த ஷேப்பு மெயின்டைன் பண்ணாலே போதும் நான் சொல்கிறேன். அப்பர் பாடிக்கு ஈவனா லோவர் பாடி. இப்போ லோவர் பாடி அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு அப்பர் பாடி இருந்ததுன்னா ஹார்ட் கோராக தெரியும். ஏன்னா எல்லாரும் டிஃப்ரெண்ட்டாக பார்க்குற மாதிரி இருக்கும். பேலன்ஸாக இருந்தால் அதோட லுக் அப்ரிஷியேட் பண்ணுறது வேறு மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து இதை ஷேப்பாக மெயின்டைன் பண்ணுறது வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத பொறுத்து இருக்குது. ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் இருக்குது. இப்போது நீங்கள் வந்து கிராப் டாப் யூஸ் பண்ணுற உமன்ஸாக இருக்காங்க அப்படின்னா தொப்பை விடாமல் பார்த்துப்பாங்க. சாரி கட்டுறவங்க இருந்தாங்கன்னா சாரிக்கு தகுந்த மாதிரி அவங்க ஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்ணுவாங்க. இப்போ குண்டா இருக்காங்கன்னா அதை மறைக்கிறதுக்காக ட்ரெஸ் போடுவாங்க. கரெக்டாக? இப்போ நான் ஸ்லீவ்லெஸ் போடணும் அப்படின்னா எனக்கு கை பெருசாக இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. நான் நான் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து லெகின் போடுறேன்னு நினைக்கிறவங்க எனக்கு தைஸ் ரொம்ப பெருசாக தான் போட மாட்டாங்க.
ம்.
ஐயோ ஒரு மாதிரி எனக்கு அசிங்கமாக ஒரு மாதிரி லூஸியாக ஆடுது.
ட்ரெஸ் எடுக்கும்போதே யோசிச்சு தான் எடுப்பாங்க.
இதே வந்து அந்த மாதிரி லூசி மசில் இல்லாமல் ஃபிட்டாக இருக்க லெகின் போட்டால் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்போது ட்ரெஸ்ஸிங் சென்ஸை வச்சு தான் உங்களோட ஃபிசிக்கை நீங்களே கெஸ் பண்ணிக்கிறீங்க.
எஸ்.
அப்போது அந்த இடத்துல ஒர்க் பண்ணாலே முடிஞ்சு போச்சு. நான் நிறைய பேருக்கு அட்வைஸ் கொடுத்துருக்கேன், நிறைய பேருக்கு வந்து டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ உமன்ஸ் பொறுத்த வரைக்குமே அவங்கள கொஞ்சம் நம்ம தான் அக்செப்ட் பண்ணிக்கணும். அக்செப்ட் பண்ணிட்டா தான் நம்ம வந்து இதில் வெளியே வர முடியும். அக்செப்ட் பண்ணிக்காமல் நான் எஃபோர்ட் போடாமல் உங்களுக்கு ரி ரிசல்ட் வராமல் கிடையாது. நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற இடத்துல இருந்தோம்னா அங்கே ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயம் வந்து அவங்க தான் ஆப்போசிட் பர்சன். எனக்கு என்னப்பா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதனால தான் இப்போ நீங்களே இருக்கீங்கன்னா செல்ஃப் கேர் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பாடி ஷேப் இருக்க போகுது. செல்ஃப் கேர் இல்லாத பர்சன்ட்டாக நம்ம என்ன தான் பேசினாலுமே உங்களுக்கு பாடி ஷேப் வரப்போகிறது கிடையவே கிடையாது. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது தப்பான மீனிங் போய் முடிஞ்சிடும். அதை அப்ரிஷியேட் பண்ண முடியாது நம்மளால். ஸோ உங்களுக்கே தெரியும். அதை நீங்கள் நீங்களே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒர்க் பண்ணால் போதுங்க. சிம்பிளாக இது எல்லாத்துக்கும் வே இருக்குது. முன்ன மாதிரி யாரும் வீட்டுக்குள்ளே பூட்டி வைக்கல. எட்டு மணிக்கு வா, ஒம்பது மணிக்கு வா, ஆறு மணி அப்படி யாரையும் சொல்லலை. இல்லை, எல்லா இண்டிபெண்டன்ஸும் ஃப்ரீடமும் இருக்கும்போது நம்ம அதை யூஸ் பண்ணிக்கல அப்படின்னா அந்த காலத்துல இருந்தவங்க எப்படி இருந்திருப்பாங்க? அப்போ என்னோட கேள்வி வந்து ஒன்று தான். இதை நம்ம நம்ம எப்படி என்கரேஜ் பண்ணுறோமோ அந்த மாதிரி அந்த பாடி ஷேப்பை நம்ம சொல்லலாம். அதை தாண்டி எனக்கு இப்படிலாம் இருக்கணும் அப்படிலாம் இருக்கணும்னு கிடையாது. என்னோட என்னோட ஒப்பீனியன் நம்ம சொல்லும் போது அவங்க அக்செப்ட் பண்ணாலே ஓகே, ப்ரொஃபஷனல். ஸோ இதுதான்
ஸோ இப்போ இந்த ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் மெயின்டெயின் பண்ணால் நம்மளால ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்க முடியும். நம்ம ஹெல்த்தி அண்ட் ஃபிட் ஃபிட்டாக இருக்க முடியும். பட் இந்த ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல்குள்ளே போகும்போது டயட்டுன்ற ஒரு பிக்கஸ்ட் விஷயம் இருக்குல்ல, இந்த டயட்டை ஃபாலோ பண்ணுறது வந்து ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருக்குது.
பெரிய டாஸ்க்காக ரொம்ப ஈஸிங்க. எனக்கு டயட்டை ஃபாலோ பண்ண எல்லாருமே எனக்கு ரொம்ப சேவிங்ஸ் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க.
பட் டயட் ஃபாலோ பண்ணுறது வந்து பிடிக்காம எடுத்துக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்.
ஒரே பிரெயின் மெமரி தாங்க அது. டேஸ்ட்டுங்கிறது மெமரிங்க.
அதை மாற்றுறதுக்குன்னா எவ்வளோ டைம் பீரியட் எடுத்துக்கும்?
அது நம்மளே ஸ்லோவாக மாற்றிட்டு வரலாம். இப்போது வாரத்தில் மூணு நாள் சாப்பிட பிரியாணியை ஒரு நாள் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க, மாதம் ஒரு வாட்டி சாப்பிடுங்க.
ம்.
அப்புறமேல ஒரு அப்புறம் பாடி வந்து ஏற்று ஒத்துக்காது. என்னடா அது தின்னாலே வந்து வயிற்று எரியுது அப்படின்னு ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அப்புறம் அதே மாதிரி தான் இன்றைக்கி இந்த விஷயம் நமக்கு ஹார்ம்ஃபுல்லாக தெரியுது அப்படின்னா அதை டைவர்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வாங்க, ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுங்க, உங்களை நீங்கள் ரிசர்ச் பண்ணுங்கள், டெய்லி ஏதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐடியா இருக்குது, டைம் இல்லை. அப்போது டைம் இருந்தது, ஐடியா இல்லை. இப்போ ஐடியா வந்து நெட்வொர்க் வந்துருச்சு. டைம் இல்லைங்கிறது வந்து இன்ஸ்டாகிராமு அன்வான்ட் திங்ஸ்க்கு லூஸ் பண்ணிடுறாங்க. அப்போது அந்த நேரத்தில் வந்து ஐடியா சொல்ல ஆள் இல்லை, வீட்டில் வெட்டியாக இருந்தாங்க. புரிஞ்சிச்சா? ஸோ இப்போ நம்ம தான் அதை ஈக்குவலைஸ் பண்ணிக்கணும். சிம்பிள். வேறு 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 இதில் யோசிக்கிற விஷயமே கிடையாது. என்ன கேட்டிங்கன்னா எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம் நோண்டி பார்ப்பேன். எனக்கு ரிலேட்டடாக உள்ள விஷயத்தை மட்டும் தான் ரிசர்ச் பண்ணிட்டே இருப்பேன். என்னோட பாடி பில்டிங் பற்றி, ஃபிட்னஸ் பற்றி, அப்புறம் வந்து நேச்சர் பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் போவேன். மற்றபடி யா யாராவது இந்த புதுசாக அதை பண்ணுறாங்க, எனக்கு அகேன்ஸ்டாக ஏதாவது ஒரு எனக்கு விஷுவலாக விஷயம் தெரியுது, என்னை வந்து ஆசை மூட்டுற மாதிரி தெரியுதுன்னா நான் ஸ்வைப் பண்ணிடுவேன், அதை பிளாக் பண்ணிடுவேன், not interest கொடுத்துருவேன். அது எதுவாக இருந்தாலும் சரி. ஏன்னா அது உள்ளே இழுத்துட்டு போயிருது அப்படியே. நீங்களே ஒரு விஷயத்த நம்ம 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 லைஃப் ஸ்டைலில் ஒரு விஷயத்த நான் சிம்பிளாக சொல்கிறேன், இது கண்டென்ட் மீறி போகுதுன்னு கிடையாது. நீங்கள் என்ன நினச்சி இன்ஸ்டாகிராமில் போகிறீங்களோ அது மட்டும் தான் அதில் வந்துகிட்டே இருக்கும். அப்போ அதுவே உங்களை உங்களை ஜட்ஜ் பண்ணி கொடுத்துருது. இப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஒரு தப்பான ஆக்டிவிட்டி உள்ள விஷயத்தை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட ஹோம் பேஜ் ஃபுல்லாக தான் இருக்கும். அப்போ உங்க உங்களோட எண்ணத்தை நம்ம நீங்களே பார்க்கலாம். இப்போ எண்ணங்கள் தகுந்த மாதிரி தான் உங்கள் உடம்பு இருக்கும். இப்போ காலையில் ஹெல்த்தியாக பாருங்கள், ஹெல்த்தியாகவே பார்த்துட்டே இருங்க, மைண்டை ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கும், மறந்துடுவீங்க. ஸோ வீட்டில் வந்து ஹெல்த்தி டயட்டை விட்டு பிளான் ஓட்டுங்க, ஒரு ஃபுட் பிளானை மேக் பண்ணுங்கள், அதை டெய்லி இருந்தோடனே பாருங்கள். முத நாளே பார்த்துருங்க, ஏய் நாளைக்கு இதெல்லாம் வாங்கணும்ப்பா, ப்ரொக்கோலி வாங்கணும், கேரட் வாங்கணும், இந்த டிஷ்ஷு ஃபாலோ பண்ணுறோம், நைட்டு போகிறோம். அந்த அழகான ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களை ஆட்டோமேட்டிக்காகவே உங்களை சூப்பராக நீங்களே மாற்றிடுவீங்க.
ஒருத்தங்க ஒரு ப்ராப்பர் டயட்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா எத்தனை நாளில் சார் வெயிட் லாஸ் அவங்களுக்கு தெரியும்?
ஸ்டார்ட் பண்ணிட்டா எவ்ரி மினிட்டுமே ஸ்டார்ட் ஆயிரும் பாடியில். அந்த எவ்ரி மினிட் நம்ம கவுண்ட் பண்ணிக்கணும். இப்போ எவ்ரி மினிட்னா உங்களோட திங்கிங்கு, உங்களோட ஹேபிட் ரெண்டுமே டயட்டை பற்றியே இருக்கணும். அது எவ்வளோ அதிகமாக இருக்கோ அது வந்து சீக்கிரம் வந்துடும். அது ஒன் மந்த் ஆகலாம், த்ரீ மந்த் ஆகலாம், ஒன் இயர் ஆகலாம். அதுக்குண்டான சிந்தனைகளும் தேடல்களும் எவ்வளோக்குள்ள அதிகமாக இருக்கோ அது நடக்கும். இப்போ எயிட் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, அந்த ஒர்க் பண்ணுற இன்டர்வல் டைமில் கூட நீங்கள் அதை பற்றி யோசிக்கணும். அது உங்களுக்கு மீனிங் புரிஞ்சிச்சா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
புரியுது, புரியுது. யா.
ஸோ இதுதான் பேசிக் கான்செப்ட். இதை கொண்டு வரதுக்கு தான் நாங்கள் புஷ் பண்ணுவோம். இப்போ அந்த இடத்துல ஒரு லெவலுக்கு மேலே போச்சுன்னா நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி போயிடும். சரி ஓகே கொஞ்சம் விட்டுருவோம் ஃப்ரீயாக அப்படின்னு விட்டுட்டு திரும்ப உள்ளே கொண்டு வரணும். நான் இதுதான் இப்படி தான் நாங்கள் நான் என்னை குரூம்டாக வச்சுக்கிறது.
ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சின்ன செக்மெண்ட் வச்சுருக்கேன். ஆன்லைனில் இன்றைக்கி ஹெல்த்தின்னு கொடுக்குற நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ஆக்சுவலாக ஹெல்த்தியா இல்லை அன்ஹெல்த்தியான ஆஸ் எக்ஸ்பர்ட்டாக நீங்கள் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து என்னென்னா, இந்த one week weight loss challenge, இதெல்லாம் வந்து ஹெல்த்தியாக ஒரு அன்ஹெல்த்தியா?
சும்மா ட்ரிகர் பண்ணுறது, நோ,
எதுவுமே ரிசல்ட்ஸ் இருக்காது. லிக்விட் டயட்ஸ் ஃபுல்லாக slow poison.
slow poison.
Okay. Weight loss பண்ணுறேன்னு சொல்லிட்டு மீல்ஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணுறது.
நம்மளை நம்மளே டிப்ரெஷன் கூட்டு போகிறது தான்.
ஸோ ஜிம் போகிறாங்க பட் ஃபுட் எதுவுமே எடுத்துக்கிறது இல்லைன்னா அது என்ன மாதிரி ஒரு ட்ரெண்ட் சார்?
உங்களோட பாடி அவங்களே டேமேஜ் பண்ணிக்காங்கன்னு அர்த்தம். செல்ஃப் டேமேஜ் தான்.
ஸோ இந்த இன்ஃப்ளூயன்சஸ்லாம் நான் வந்து அவங்களோட டயட்ஸ் பற்றி அவங்க ஷேர் பண்ணுறாங்க, அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி நம்மளோட லைஃப்பில் அதை பண்ணும்போது அது ஹெல்த்தியா இல்லை அன்ஹெல்த்தியா?
அவங்களோட வேஸ்ட் ஆஃப் டைமை நம்மளோட நம்மளோட லைஃப்பில் வந்து இன்க்ளூட் பண்ணுறாங்க.
ஸோ இதை தாண்டி நீங்கள் ஏதாவது ஒரு அன்ஹெல்த்தி ட்ரெண்ட் இன்ஸ்டாகிராம் ஆர் யூடியூப்பில் பார்த்துருக்கீங்களா?
அன்ஹெல்த்தி ட்ரெண்டுன்னு கிடையாது. ரியல் லைஃப் ஹீரோவை ஃபாலோ பண்ணுறது பெஸ்ட். ஓகே, ரியல் லைஃப் ஹீரோங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ அவங்கள ஃபாலோ பண்ணுறது பெஸ்ட்டு. அது ஆக்டர்ஸாக இருக்கலாம், ஷாருக் கானாக இருக்கலாம், வித்யுத் ஜம்வாலாக இருக்கலாம், ரியல் லைஃப் அர்னால்டாக இருக்கலாம். ஸோ இப்போ என்ன யங்ஸ்டர்ஸ் லைக் பண்ணுறவங்க என்ன என்னை பார்த்து ஃபாலோ பண்ணுறவங்களா இருக்கலாம். ஏன்னா இவங்க இவங்கெல்லாம் வந்து இதுக்குன்னே கான்சியஸாக ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு பக்கம் ஃபேமிலி பர்சனல் லைஃப் இருந்தாலும் நம்ம நீ வெளியே போக போகிறோம், நம்ம எந்த இடத்துக்கு போகிறோம், நம்ம உடம்பு வெளில காட்ட போகிறோம், யாரெல்லாம் பார்க்க போகிறாங்கிறத மைண்டில் வச்சு கான்சியஸாக ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ அவங்கள்ட்டேருந்து வரக்கூடிய விஷயம் வந்து நம்ம இன்ஃபர்மேட்டிக்காகவே இருக்கும். இவங்களை ஃபாலோ பண்ணுறது ஒரு ப்ராக்டிக்கலான நமக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷன். ஒரு ஏதோ கதையை கா தாத்தா காலத்து கதையை கேள்விப்பட்டிருப்போம், அதை நம்ம லைவாக பார்க்க பார்க்குற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணி எடுத்துக்கணும். அதை லைவாக இருக்கிறத நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஒரு யாரோ அதை பேசுறதுக்காக அதை பண்ண வேணாம்.
ஸோ என்னோட லாஸ்ட் கொஷின் என்னென்னா, இன்றைக்கி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நிறைய ட்ரெண்ட்ஸ், நிறைய ஷார்ட்கட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் வேணும் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்குது. ஸோ இன்றைக்கி ஒருத்தவங்க வெயிட் லாஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க கிட்ட நீங்கள் சொல்லக்கூடிய மூணு விஷயங்கள்லாம் என்ன sir?
First trust the process. ஒரு விஷயத்தை நீ ப்ராசஸ் பண்ணால் அதை ஃபுல்லாக பிலீவ் பண்ணு, அதை பிலீவ் பண்ணி அது மேலே பண்ணு. நான் சொல்ல சப்ளிமெண்ட் கிடையாது. அதனால் நீ நான் வந்து வெயிட் லாஸ் பண்ண போகிறேன், நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் பண்ண போகிறேன், வாக்கிங் போக போகிறேன் அப்படி அதை ஃபஸ்ட்டு பிலீவ் பண்ணணும். ரெண்டாவது ஹெல்த்தி ஃபுட்டை சாப்பிட போகிறேன், அதை ஃபஸ்ட்டு பிலீவ் பண்ணணும். இதை பிலீவ் பண்ணாமல் தான் நம்ம சப்ளிமெண்ட்டுக்கு போகிறோம், கரெக்டாக?
ம். எஸ்.
ஸோ ஃபஸ்ட்டு பிலீவ் பண்ண வேண்டிய விஷயம் general fitness, healthy food. Healthy food, unhealthy ஃபுட்டுன்னு நீங்கள் நம்ம கேட்கணும். கூகுளில் போட்டால் அதே சொல்ல போகுது. அப்படிங்கும்போது நம்ம அதையே ஃபாலோ பண்ணலாம். இது ரெண்டு தான் நீங்கள் பிலீவ் பண்ணணுமே தவிர வேறு எதுவும் விஷயம் கிடையாது.
நம்ம இன்னைக்கு வந்து நெறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தோம். எஸ்பெஷலி இந்த வெயிட் லாஸ்ல இருக்கக்கூடிய நெறைய ஷார்ட்கட்ஸ் அண்ட் ட்ரெண்டிங்கா போற நெறைய விஷயங்கள் உண்மையா இல்லையான்றதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஹோப்ஃபுல்லி இத பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு வந்து நம்ம பேசினது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நெனைக்கிறேன். Thank you so much sir.
Thank you.